வாட்ஸ்அப்பை பார்த்தீங்கன்னா நம்ம மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்கறதுக்குள்ளே அந்த மெசேஜ் டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்ன மெசேஜ் அனுப்பிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மெசேஜ் வந்து அனுப்பியிருப்பாங்க அதனால நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அது என்ன, அதாவது என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்ம மண்டை பிச்சுக்கும். ஆனால் ஸோ இனிமேல் அது கவலையே வேண்டாம். வாட்ஸ்அப்பில் சரி, எந்த ஒரு ஆப் மெசேஜ் பண்ணியிருந்தா சரி, ஆனால் நமக்கு என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு உடனே டெலீட் பண்ணிட்டாங்க. அதை எப்படி பார்க்கறது? ஸோ அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்து நான் சொல்லுறது ட்ரிக்கு மட்டும் இங்கே ஆன் பண்ணுங்க. இனிமேல் வாட்ஸ்அப் டெலீட் பண்ணாலும் இந்த ட்ரிக்கில் போய் பார்த்தீங்கன்னா மெசேஜ் எல்லாமே சோவை காட்டும். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரீல்ஸ் தம்பி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க ஸோ எல்லாருக்குமே ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நாம் எப்படி பார்க்குறது? ஸோ அது வந்து எந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்குறது? ஸோ அதாவது நம்ம படிக்கிறதுக்குள்ளே இந்த மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்ன அனுப்பிச்சிருப்பாங்க, அதை பற்றி திங்க் பண்ணியே மண்டே அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிருக்கும். இனிமேல் அது கவலையே வேணாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஆப்பு டவுன்லோட் பண்ண தேவையில்லை. நான் சொல்லுற ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணுங்க போதும். இனிமேல் எல்லாமே சோவாகும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செட்டிங் ஆன் பண்ணிட்டு உள்ளே போங்க. செட்டிங் ஆன் பண்ணிவிட்டு மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிருங்க. அதை கிளிக் பண்ணிட்டு செகண்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரியும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரி வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஸோ இது ஏன் ஆன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கைஸ், வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நம்ம வந்து பார்க்க முடியாது. நம்ம பார்க்குறதுக்குள்ளே டெலிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் சொல்லித்த ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இனிமேல் அங்கே டெலிட் பண்ண மெசேஜ், ஃபோட்டோ, வீடியோஸ் எல்லாமே பார்த்து இங்கே வந்து நான் சொல்லித்த அந்த ட்ரிக்கை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்து சோபா எல்லாமே காட்டும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க.